Happy morning friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த 3 குட்டிஸையும் தூக்கிட்டு நாங்கள் இங்கே பக்கத்தில் பல்லடம் சந்தைக்காக வந்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பல்லடம்னா இங்கே லக்ஷ்மி மில் கிட்ட சந்தை போட்டிருக்காங்க. சரி, சண்டே இன்றைக்கி அங்கே போகலாம். எப்போவுமே நாங்கள் சூலூரில் வாங்குவோம், இந்த டைம் வந்து அங்கே போயிருந்தோம். இந்த 3 பேரை வச்சுட்டு என்னென்ன ஃபன் பண்ணாங்க, குழந்தைங்களை வச்சுட்டு எப்படியெல்லாம் காய்கறி வாங்கணும் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். புதுசாக பக்கம் நண்பர்கள் குட்டி கவிதைகள் அனு அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம்.
எனக்கும் வேணும் மாமி.
உனக்கு அடுத்த கடையில் கொடுத்துட்டீங்களா? எவ்வளோ இது?
அம்புதோ
50 ரூபாயா?
அதோட அம்மா காகுங்கள்.
அதோட அம்மா டாக்கி காணோம். அம்மா டாக்கிட்டு இருந்து அம்மா சொன்ன பேச்சு கேட்காதங்காட்டி குட்டி டாக்கி வந்து தொலைஞ்சு போயிடுச்சு. ஏய், என்ன பண்ற? செத்து போயிரும். எந்திரிச்சு வா, வா எழுந்து. ஏமா ஏமா நடக்குது? சப்பல் போட்டதுக்கு உங்களை எடுத்துடுறோம். எடுத்தோடனே வீடியோ அழுகையில தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஷெரீனுக்கு புதுசாக செப்பல் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை போடவே மாட்டேங்கிறாங்க. ஃபஸ்ட் டைம் போடும்போது அந்த பயம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக ஒரே அழுகை. ஃபஸ்ட் நாள் தான் அப்படி பண்ணாங்க. ரெண்டாவது நாள் வந்து போட்டு நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து பெட்ரோல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டிக்கு பெட்ரோல் போட போயிட்டோம். அங்கேருந்து பெட்ரோல் போட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம டேரெக்டாக சந்தைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறது. நம்ம வந்து எப்போவுமே சந்தைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போய் காய்கறிங்கெல்லாம் வாங்குறது. எப்போவுமே ஹஸ்பண்ட் தான் போகிறாங்க. எப்போ ஷெரின் வந்து மாதமானாலும் அப்போ இருந்து நான் சந்தைக்கே போகிறதில்ல, ஹஸ்பண்ட் தான் போகிறாங்க. இந்த தடவை நம்ம எல்லோரும் சேர்ந்தே போயிட்டு வந்துடலாம், கொஞ்சம் காயெல்லாம் பார்த்து அளவாகவே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்களும் வந்து கூடவே போயிருந்தோம். நான் வரதா இருந்தது. இந்த 2 குட்டிஸ் எங்கே விடுறது? அதுவும் ரெடியாக இருந்தே பார்த்துட்டாங்க. பக்கத்து வீட்டில் கூட விட்டுட்டு போகலான்னு பார்த்தோம், விட முடியல. நானும் வர்றேன்னு ஆளுக. சரி வாங்க எல்லாரும் சேர்ந்தே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கூடவே ஒரு வீடியோவும் எடுத்து போடுறோம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் லக்ஷ்மி மில்லு. பல்லடம்க்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு இங்கேருந்து ஒரு காரணமேட்டை நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 2லேருந்து 3 கிலோமீட்டர் உள்ளே போகணும். அதுக்கப்புறம் அங்கேருந்து பல்லடம் வந்து ஒரு 4 கிலோமீட்டர் கிட்ட வரும். லக்ஷ்மி மில்லை தாண்டின உடனே சாமி கவுண்டம்புதூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வில்லேஜ் இருக்காட்டு இருக்குது. அங்கேருந்து கொஞ்சம் முன்னாடி போனோன்னே ரைட் சைடில் தான் ஃப்ரெண்ட்ஸ் சந்தை. பல்லடம் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் லட்சுமி மில்ஸ் சந்தைக்கு போயிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பேக்கரிலேருந்து கொஞ்சம் உள்ளே போனோன்னா ஃபுல்லாக சந்தை தான் ஃப்ரெண்ட்ஸ். காய்கறிகள் சந்தைகள் வாங்குறங்காட்டி நமக்கு வந்து நிறைய பெனிஃபிட் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நமக்கு வந்து அமௌண்ட் கம்மியாக இருக்கும். கூர் வரியாக காய் வைப்பாங்க. 10 ரூபாய் 20 ரூபாய் அப்படின்னு எடுக்கும்போது நம்ம 4-5 காய் எடுக்கும்போதே சரியாக போயிடுது.
இது சின்ன சந்தை தான் ஃப்ரெண்ட்ஸ். சூலூர் சந்தை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து 4ல் 1 பங்கு தான் இருக்குன்னு சொல்லலாம். சூலூர் சந்தை பெருசு. இது வந்து அந்த ரோட்லேயே வந்து ரைட் சைடில் இருக்கிற இடத்துல கொஞ்சம் போட்டிருக்காங்க. ஆனால் வந்து சூலூருக்கு வந்து சந்தையே தனியாக வந்து கட்டியிருக்காங்க. இப்போல்லாம் இன்னுமே டெவலப் ஆகிடுச்சு. நிறைய கடைகள் உள்ளுக்குள்ளே வந்துருச்சு. சூலூர் சந்தை ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். காய்கறி எப்போ இருந்துச்சுன்னா டெய்லி ஒரு குழம்பு ஒரு காய் பொரியல் அப்படின்னு செஞ்சு பழகணுங்காட்டி அப்படியே அந்த ரொட்டீன் வந்து எங்களுக்கு வந்துடுது.
அவ்வளவுதான், நீ எப்படி கொடுப்ப?
சரி, ரெண்டு பேரும் சண்டை போடுற ஒரு இடத்து உனக்கு எட்டாது. ஆ சரி விடு. இவ்வளோ பையில.
நீ என்ன வாங்க?
சாரா பாருங்க, இந்த மாதிரி ஷாலை வந்து சாரா வந்து பிடிச்சிக்க சொல்லிட்டேன். நடக்கும்போது சாரா வந்து ஷாலை பிடிச்சிக்கிட்டாங்க. பவுல் வந்து அவங்க அப்பா கிட்ட இருந்துட்டாங்க. ஷெரின் எங்கிட்டையும் அவங்க அப்பா கிட்டையும் மாறி மாறி இருந்தாங்க.
சரி, 2 கிலோ வேணா வாங்கிக்கோ.
என்னம்மா?
நிறைய கிழங்கு.
ம் சரி.
நிறைய கிழங்கு வச்ச நாள் நான் சாப்பிடுவேன்.
இங்கே பாரு சிரி.
நாங்க ஸ்நாக்ஸ்லாம் இருக்குமா?
அது கத்திரிக்காய் 10 ரூபா தான்.
ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்
கத்திரிக்காய் வாங்கிட்டேன். எது 300?
சரி, அதை வாங்கிக்கோ. 3 காய், அதான் அந்த 3 காய் 100 ரூபா.
ம் சரி,
அதெல்லாம் என்னவா?
சைடில் இருக்கு. சரி 300 எடுத்துக்கலாம். என்னப்பா
காசு கொடுங்க.
அதுலேயே எடுத்துக்கோ. அந்த 3.50, அது இது சைஸ் தான் இருக்குது, எடுத்துக்கோ.
தருமையா வை, இந்த வை.
அம்மா, ரெண்டு காசு இருக்காமா?
ம் சரியா?
ஒன்னு பவுலுக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு வேணும்.
இரு இரு, தர்றேன் தர்றேன். கொடு கொடு, பாட்டி கையில் கூட.
எனக்கும் எனக்கும் வேணுமா?
உனக்கு அடுத்த கடை இல்லை. கொடுத்துட்டீங்களா? எவ்வளோ இது?
50.
50 ரூபாயா? அடே அப்பா. இவங்க எங்கே போனாலும் இவங்க 3 பேரோடய நாங்கள் போய் பழகினங்காட்டி எங்களுக்கு இது வந்து நல்லா பழகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கே போனாலுமே ஷெரின் மட்டும் தான் இப்போ கொஞ்சம் நடக்க மாட்டுறாங்க. அவங்களுக்கு ஒரு செப்பல் வாங்கியிருக்கு. ஷெரினும் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க கையை பிடிச்சி அவங்களே கூட்டிகிட்டு போனால் எங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
அம்மா, சோடக்காய்
ம் இந்தா கொடு. நீ தான் இப்போ காசு கொடுத்தில்ல?
முடியாது. நான் இன்னொன்னு காசுனா கொடுப்பேன்.
என்ன தருவேன் போடா.
கொடுப்போம் கொடுப்போம் வா.
ஆள் அவனையும் பாடுறா.
சாலை பிடிச்சி குழந்தைங்க நல்லா வேடிக்கை பார்த்துட்டே வந்தாங்க. எங்கெங்கே காசு கொடுக்கணும்னு சொன்னமோ அங்கங்கே காசு கொடுத்துட்டே அவங்கள கூட்டிகிட்டு வந்திருந்தோம். என்ன இடையில சண்டை தான், நான் தான் காசு கொடுப்பேன், நீ தான் காசு கொடுப்பேன்னு இடையில சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. எப்படியோ ஒவ்வொருத்தவங்கிட்ட ஒருத்தவங்க பொருள் வாங்கும்போது ஒவ்வொருத்தவங்கிட்ட காசு கொடுத்து கொடுத்துட்டோம். அவங்களும் ஹாப்பி தான் ஃப்ரெண்ட்ஸ், அவங்களும் என்ஜாய் பண்ணாங்க. அடுத்த டைம் நீ கொடு, நீ கொடுப்பா.
அம்மா, எனக்கு இது கொடு.
ம், காசு மீது காசு வாங்கிக்க போ. அடுத்து நீ தருவியான். ம், ஓகேங்களா?
சார் நீ என் கூட வா சார், அவன் அவங்க அம்மா கூட போட்டான்.
எத்துங்க. ஏய் பவுல் இரு சாரா, வெய்யங்க. சரி எடு எடு எடு. சரி எடு போல், எடு போல். சரி எடு போல். ஆ, அப்புறம் 10 ரூபாய் தான் தருவா, பரவாயில்லையா?
பாரு, ரெண்டு எடுக்க பாரு.
சரி சரி எடுத்துக்கிறேன். பவுல் அது கொடுத்துரு, ஒரு 10 ரூபா போதும். சரி வச்சுக்கோ. ம் ம், அவரே எடுத்துக்கிறாங்க. ம், அவர் ஹெல்ப் பண்ணுவாருக்கா, சின்னவர். ம், ரெண்டு எடுத்துருங்க.
போதும், வேண்டாம், நிறைய வாங்காத காய். நீ தான் சொன்னல, இவ்வளோ வாங்கிட்டு போய் என்ன பண்ண போற? போதும்,
அவரைக்காய் பொரியலுக்கு ஒன்று எடுத்து போட்டால் நல்லா இருக்கும்.
கொஞ்சமே பண்ணு போதும். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமே பண்ணு.
யாருங்க? இவர் பாப்பா, இவர் தம்பி. 2 பொண்ணு ஒரு பையன். மாமா வாழைக்காய் வாங்கட்டுமா? 3 20 ரூபாயா? சரி கொடுமா, காசு கொடு. 3 காய் 30, 20 ரூபாய்க்கு, 20 ரூபாய்க்கு வாழைக்காய் கொடுத்துருங்க. வாழைக்காய் கொடுத்துருங்க. 3 காய் எடுத்திருக்கேன் 10 10 ரூபாய்க்கு. வாழைக்காய் ஒரு 3 கொடுத்துருங்க.
புடி விடு.
பாய் சொல்லிடு, thanks பாட்டி சொல்லிடு.
ஆமா, என்னடா ஏய் லுங்கி எப்படி சொல்லி 90 ரூபாயா?
ம் சரி. அந்த பாட்டி 3 வாழைக்காய்க்கு பதிலாக 4 வாழைக்காய் கொடுத்தாங்க. அதனால அவங்களும் பாய் சொல்லி thanks சொல்லி குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தாச்சு. யார் அங்கே காசு கொடுத்தீங்க? அங்கே யார் கொடுத்தீங்க?
பவுலு
இந்தா கொடு.
பவுல் பொறுமையாரு.
பவுல் அடுத்து நீ கொடுப்பியான். கருவேப்பிலக்கா வாங்கிக்க சாரா. ம், காசு கொடு, காசு கொடு. ம் ஓகே போலவா. கெட்டியாக இருக்கிற மாதிரி. எவ்வளோங்கக்கா? வராரா?
இதெல்லாம் இது பிஞ்சு.
ம், எங்களை வச்சுட்டு முடிஞ்சோம். தள்ளுங்க, கொடுக்கலாம்ப்பா, தள்ளுங்க. சாரா போன டைம் நீ கொடுத்தில்ல, இந்த இடம் பவுலு தள்ளுங்க.
அடுத்த இடத்துல நீ கொடுக்குற நான் கொடுக்குறேன்னு காசு பார்த்தாங்க. செப்பல் பார்த்தோம், சைஸ் கிடைக்கல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சந்தையிலேருந்து கிளம்பிட்டோம். வேணுங்கிற தக்காளி, வெங்காயம், காய்ங்க, தேங்காய் எல்லாம் வாங்கிட்டோம்.
பின்னாடியா? ஏன் ஏன் பின்னாடி உட்காரணும்? சாரா கையிடுமா? கை மாமா, சண்டை போடக்கூடாது.
அடுத்து வந்து யார் முன்னாடி உட்காரோம் அப்படிங்கிறதுல சண்டை. இப்போ பாரு, பவுல் தான் உட்காந்துக்கிறாங்க, சாரா பின்னாடி உட்காந்துக்கிறாங்க. பவுல் வந்து எப்போ பாரு புடிவாதம் ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமான புடிவாதம். அழு அழுன்னு அழுகிறது. என்ன பண்ணுறது? இனி கொஞ்சம் பெருசாக இருவார், இப்படி தான் இருப்பார், அப்புறம் மாறிடுவார். கடைசியாக 2 பேரையும் மிரட்டி முன்னாடி உட்கார வச்சாச்சு. ஒருத்தனை விட்டு ஒருத்தனை உட்காருங்கன்னு உட்கார விட மாட்டேறான். பவுல் அழுதுகிட்டே இருந்தார். சாரா முன்னாடி உட்கார வைக்காதீங்க, பின்னாடி உட்கார வைங்கன்னு. நீ என்ன சொல்கிறதுடா, நாங்கள் சொல்கிறத நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரையும் முன்னாடி விட்டுட்டு நானும் ஷெரினும் மட்டும் பின்னாடி உட்காந்துக்கிட்டோம். இனி அடுத்து இந்த குட்டி மேடம் பெருசானாங்கன்னு வைங்க, அவங்க வந்து முன்னாடி உட்காருவாங்கன்னு ஆடம் பிடிப்பாங்க. அதுக்குள்ளே ஒரு கார் வாங்கிடணும்.
யாரு பொண்ணு? என்ன வேணும் சேட்டுக்கு? என்ன வேணும்? ம்
ஃபைனலாக வீட்டுக்கிட்ட வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு புது கெஸ்ட் இருக்காங்க. ஒரு குட்டி நாய்க்குட்டி தெரியாமல் ஓடி வந்துருச்சு எங்கேயோ இருந்து. அதுக்கு பக்கத்து வீட்டு பசங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களாம் ஒரு வீடு மாதிரி ரெடி பண்ணாங்க. சாரா பவுல் பாருங்க எப்படி போய் பேசுகிறாங்கன்னு.
ம்
நேற்று அது என்ன பண்ணுச்சுன்னா பால் கீழே சிந்திடுச்சு.
ம் ம்
அது நேற்று பால் பால்னு கேட்டுட்டு இருந்துச்சு.
அப்படியா?
அதுக்கு பசிக்கணும்னு நினைக்கிறேம்மா.
ம்
பொம்மை
பக்கம் போக்காதீங்க, தூரமாகவே இருங்க,
இது பக்கத்து வீட்டுக்காரங்களோட குட்டி தம்பி. இவங்க பேர் வந்து கிஷாந்த்.
தூரமாக வந்துரு.
என்ன இது பெரிய டாகி காணோமே.
குட்டி டாகி எங்கேயோ தப்பிச்சு வந்துருச்சு.
அதோட அம்மா டாகி
அதோட அம்மா டாகி காணோம். அம்மா டாகிட்டு இருந்து அம்மா சொன்ன பேச்சு கேட்காதங்காட்டி குட்டி டாகி வந்து தொலைஞ்சு போயிடுச்சு. ஏய் என்ன பண்ற? செத்து போயிரும். வந்துரு வந்துரு. கல்லு தூக்கி போடுவாங்களா யாருன்னா மேலே? கல்லு தூக்கி, பெரிய கல்லு தூக்கி போடுறான்ப்பா. ஆ வா தம்பி.
குட்டி டாகி நாளைக்கு சந்திக்கிறேன்.
ஓகே ஓகே, எந்திரிச்சு வா. வா எழுந்து. அப்பா முட்டாய் தர்றேன் வா.
இங்க வா, நடந்து வா, நடந்து வா, அப்பாட போ.
சரி.
செப்பல் வந்து காலை வந்து ஒரு எட்டு வைக்க மாட்டாங்களா செப்பல் போட்டு, அதுக்குத்தான் அந்த அழுக, அந்த சவுண்டு. அப்படி நம்ம அழுகுறாங்கன்னு சொல்லி போடாமே விட்டோம்னா அவங்க போடாமே பழகிடுவாங்க.
போயிருக்கோம்.
ஒரே நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி அழுதாங்க. மறுநாள் அவங்களே எடுத்துகிட்டு வந்து செப்பல் கொடுத்து போட்டாங்க. மறுநாள் அதில் போட்டு அதில் சவுண்டு வர மாதிரி கீக்கின்னு வருதுன்னு சொல்லி சொல்லி அவங்க நடந்து நடந்து நல்லா பழகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சாரா செப்பல், பவுலு செப்பல், எங்கள் செப்பல், எல்லாரோட செப்பலும் எடுத்து போட்டு நடந்து நடந்து விளையாடுறாங்க. வாங்கிட்டு வந்த காயெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். காய் வாங்குறத விட வாங்கிட்டு வந்த காயெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறது தான் இருக்கிறதுலே பெரிய வேலை. அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த காலிஃப்ளவர்லாம் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வைக்க வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இவங்களுக்கு கேரட் கேட்டிருந்தாங்க.
இது இதே கழுவிட்டியா?
கேரட்லாம் கழுவி ஆளுக்கு ஒன்று கொடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கேரட் எப்போ வாங்கினாலும் இந்த குழந்தைங்க சாப்பிடுவாங்க, நம்ம பிள்ளைங்க எது வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அவங்களும் சாப்பிட்டு நானும் சாப்பிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. கூட வந்து ஆல்ரெடி வெங்காயம் போன டைம் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். 20 ரூபாய்க்கு 2 கிலோ தான் வந்திருந்தது. நல்லா இருந்துச்சு. சரி பரவாயில்லன்னு வாங்கியிருந்தோம். ஆனால் அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் செடி வந்துருந்தது. பட் அமௌண்ட் கம்மியாக இருந்தது வாங்கினோம், அது யூஸ் பண்ணிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு முட்டை தோசை ஊற்றி கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆளுக்கு கொஞ்சமாக முட்டை தோசையும் நார்மல் தோசையும் கொடுத்தேன். குழம்பு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. இன்றைக்கி கொஞ்சம் குழம்பு காரம் ஆயிடுச்சு. தோசையை பிச்சு பிச்சு போட்டால் சாப்பிடுவாங்க. ஒரு 2 நிமிஷம் தான் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் குழம்பு கேட்டு அப்புறம் கீழெல்லாம் கொட்டிட்டு மேலெல்லாம் கொட்டிட்டு சமத்தா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் வேஸ்ட்டும் பண்ணுவாங்க. இப்போல்லாம் சரி நான் அவங்களே சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இட்லினா இட்லி பிச்சு போட்டு கொடுத்து, தோசைன்னா பிச்சு போட்டு கொடுத்தா சாப்பிட்றாங்க. என்ன இடையில சளி பிடிச்சிருது, குழந்தை இடையில நலுங்கிடுறாங்க, அப்படியெல்லாம் ஆயிடுச்சுன்னா சுத்தமாக சாப்பாடே சாப்பிடாம ஆயிடுறாங்க. நமக்கே பார்க்க வந்து ரொம்ப கஷ்டமாயிடுது. பாருங்கள் இப்படி இழைச்சி போயிட்டாங்க. இந்த கிளைமேட் இன்னியுமே பனி பேஞ்சிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அதனால் வந்து சளியே விட மாட்டேங்குது. சளியோடையே அப்படியே இருக்காங்க. ஏதோ ஒரு நேரம் சாப்பிட்றாங்க, ஒரு நேரம் சாப்பிட்றதில்ல. சாரா பால் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சாப்பிட்டுக்கோங்க. கொஞ்சம் அப்படி விளையாட்டுத்தனம் பண்ணால் கூட அப்படியே சாப்பிட்டுக்கிறாங்க.
ஆ? கீழே கொட்டிட்டு வந்து கொடுக்கறத ஃபினிஷ் பண்றதா நீ?
குழந்தைங்க இருக்கிற வீடு குப்பையாகும்னு சும்மாவா சொன்னாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 தடவையாவது வீட்டை பெருக்கிடணும். சாப்பிட்றங்கிற பேரில் கொட்டிடுறாங்க, சத்து மாவு கீழே கொட்டிடுறாங்க. காலில் ஏதாவது அப்படியே தட்டுப்பட்டாலே நமக்கு இரிட்டேட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எல்லாம் நீட் பண்ணி உள்ளேருந்து சாப்பிட்டதெல்லாம் எல்லாத்தையும் நீட் பண்ணிவிட்டு ஒரு கூட்டு கூட்டி விட்டதுக்கப்புறம் தான் வீடு அப்படி நீட்டாச்சு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான டே vlog எங்களுக்கு போச்சு. வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.